வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் போஸ்ட் ஆஃபீஸ் புதிய வேலை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி பொறுத்தளவுக்கு 8வதுலேருந்து இந்த வேலைக்கான அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது எப்போ அப்ளை பண்ணுறது, ஸோ இதுக்கான A to Z டீட்டெயிலை பார்க்க இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வர ஒர்க்குகளை பற்றி நம்ம அப்டேட்ஸ் இந்த சேனலில் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் புதிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி 8வது. ஸோ இதுக்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 19,000லேருந்து 63,000 வரைக்கும் வந்து போட்டிருக்காங்க. போஸ்டிங் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் வந்து புதிய வேலை அப்படின்றது நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ஸோ தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸில் காலியாக இருக்கின்ற கீழே கொடுக்கப்பட்டுள்ள பணியிடங்களுக்கு நிரப்புவதற்கு வேலை வாங்கினது அறிவிப்பு வெளியாகிருக்கு. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த பணியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் வந்து 19,000 தான். இதுக்கு 8வதுலேருந்து யார் வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில், அதாவது ஆன்லைனில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பக்கத்தில் கணினி மையம், இ-சேவை மையம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இதுக்கான போய் விண்ணப்பம் உடனே வந்து தெரிவிக்கலாம்.